ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
உம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
உம் ஆறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
உம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
சரவண ஜோதியே நம நம. எல்லா உயிரும் பெற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா இன்புற்று வாழ்க, பருவமழை தவறாது பேட்டும், முருகனருள் அனைவர் கிடைக்கும்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம.
ஓம் கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ஓம் பயஞ்சலி தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் எல்லா நாட்களும் இங்கே நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதுக்கு பொருள் கொடுப்போலும் உடல் உழைப்பு கொடுப்போலும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்போலும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கம்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மறந்து வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
உம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீச சட்டைநாதர், முப்பான கொங்கணர் பிரம்மசித்தர், முக்கியமான மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கொரக்கர் பதஞ்சலியார், குருமலை இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
காப்பான குருரா போகநாதர், கருணையுள்ள அதிசட்டைநாதர், உப்பாட குண பிரம்மசித்தர், கேமான மிச்சமணி தேவர், கோப்பான கோரக்க பஞ்சலியார், கூர்மலை இடைக்காட சண்டிகேசர், வாப்பான வாதத்துக்கு அதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமர்ஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகர்ஷினமா என்றென்றது அஷ்ட சித்திதனை இவர் குளிகை இவார், அகத்தியரே கஷாய வடமிவார், போ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள்.
அகத்திய மகர்ஷியமான வினோது அசித்தனிவா குளிகைவார், அகத்தியரே கஷாய வேடமிவார், அப்போ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியரை தென்னநீட்டி பயிர் செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்தியரை தன்னிட்டு மேற் செல்ல யாருக்கும் தடையிலே அரசு என்பார்.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் ஆயாச்சு.
அகத்தியர்தான் மெக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு நம்மளாம் ஆனையாச்சு.
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகன்.
மகத்தீசாய ஆறுமுக அரங்கமகா தேசிகன்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டும்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து.
நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். இருபத்தஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை அமாவாசை முன்னிட்டு மதியம் லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பொலி போட்டு மூலிகை கஞ்சி மற்றும் வாழைக்காய் பொரியல் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் ராமகிருஷ்ணன் ஐயா சாரதம்மா மற்றும் உயர் டாக்டர் ராமகிருஷ்ணன் ஐயா சாரதம்மா குடும்பத்தார்கள், பேத்திகள் யாழினி சித்தாரா, அரவிந்த் கண் மருத்துவமனை குழுமம் திருநெல்வேலி. உயர் திரு டாக்டர் ராமகிருஷ்ணன் ஐயா சாரதம்மா பேத்திகள் யாழினி சித்தாரா குடும்பத்தார்கள், அரவிந்த் கண் மருத்துவமனை குழுமம் திருநெல்வேலி மற்றும் உயர்திரு பாலமோகன் ஐயா விஜயலட்சுமி அம்மா, மூத்த மகன் ஷியாம் சுந்தர், மருமகள் சத்யஸ்ரீ, இளைய மகன் அரவிந்த் குடும்பத்தார்கள் மற்றும் பாபு கோமதி தம்பதியர்கள், மகள் கலைவாணி குடும்பத்தார்கள் மற்றும் உமா ஜானகிராமன் அம்மா குடும்பத்தார்கள் தென்றல் நகர் மற்றும் பரத்குமார் ராஜராஜேஸ்வரி குடும்பத்தார்கள், பரத்குமார் ராஜராஜேஸ்வரி அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் வித்யாபதி வெங்கடேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் ராஜசேகர் ஐயா குடும்பத்தார்கள் ஸ்டேட் பேங்க் ரிட்டையர்டு மற்றும் செல்வகுமார் அண்ணன் குடும்பத்தார்கள் கலெக்டர் அலுவலகம் திருநெல்வேலி மற்றும் உஷா ரமேஷ் அவர்களின் தம்ப தம்பதியர்களின் மகன் ஆகாஷ் மகராஜனுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் ஆகாஷ் மகராஜன் அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். வாழ்த்துபவர்கள் அப்பா ரமேஷ், அம்மா உஷா மற்றும் தம்பி அரவிந்த் சுப்பிரமணியன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் யோகீஸ்வரி அம்மா அவர்களின் கணவர் காலஞ்சென்ற குமரேஷ் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாஞ்சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் சந்தானம் ஐயா அவர்களின் பெற்றோர் காலஞ்சென்ற ஐயாசாமி ஐயா, அம்மா லட்சுமி அம்மா அவர்களின் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாஞ்சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் உயர்திரு மகாதேவன் ஐயா அவர்களின் அப்பா காலஞ்சென்ற வெங்கட்ராமையர், அம்மா விசாலாட்சி அம்மா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாஞ்சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் உயர்திரு சோமசுந்தரம் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாஞ்சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி திருமதி பாலசுப்புலட்சுமி அம்மா குடும்பத்தார்கள், பர்வத நர்த்தனாலயா நாட்டியப்பள்ளி மற்றும் எஸ் நீலகண்டன் ஐயா அவர்கள் நினைவு நாள் என்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இளைப்பாஞ்சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. ஏஆர் லைனில் இருக்கிறாங்க. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாடி வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடனிருப்பு நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா.
லைனுக்கா சாப்பிட போறீங்களா?
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இவை அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் ராமகிருஷ்ண ஐயா சாரதம்மா குடும்பத்தார்கள், பேத்திகள் யாழினி சித்தாரா குடும்பத்தார்கள், அரவிந்த் கண் மருத்துவமனை குழுமம் திருநெல்வேலி மற்றும் உயர் திரு உமா ஜானகிராமன் அம்மா குடும்பத்தார்கள் தென்றல் நகர் மற்றும் பாலமோகன் ஐயா விஜயலட்சுமி அம்மா தம்பதியர்கள், மூத்த மகன் ஷியாம் சுந்தர், மருமகள் சத்யஸ்ரீ, இளைய மகன் அரவிந்த் குடும்பத்தார்கள் மற்றும் பாபு கோமதி தம்பதியர்கள், மகள் கலைவாணி குடும்பத்தார்கள்
வெளியே வாங்க. நீங்கள்
மற்றும் பரத்குமார் ராஜராஜேஸ்வரி குடும்பத்தார்கள் மற்றும் வெங்கடேஸ்வரன் குடும்பத்தார்கள் வித்யாபதி சென்னை
சாப்பிட போறீங்களா? தாத்தா நில்லு.
மற்றும் ராஜசேகர் ஐயா குடும்பத்தார்கள் ஸ்டேட் பேங்க் ரிட்டையர்ட் மற்றும் செல்வகுமாரன் குடும்பத்தார்கள் கலெக்டர் அலுவலகம் திருநெல்வேலி.
மற்றும் உயர் திரு உஷா ரமேஷ் அம்மா அவர்களின் மகன் மூத்த மகராஜன்
கொஞ்சம் நில்லுதான்.
அதில் லெமன் தயிர் கொடுங்க.
ஆகாஷ் மகராஜன் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அதில் லெமன் வாங்க, இல்லை தயிர் கொடுங்க.
ஆகாஷ் மகராஜன் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காண ஆகாஷ் மகராஜன் அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர்ப்புகள், மெய்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம்.
சாப்பிட போறீங்களா அம்மா?
உஷாமா ரமேஷ் ஐயா மகன் ஆகாஷ் சுப்பிரமணியன், இளைய மகன் அரவிந்த் சுப்பிரமணியனுக்கு ஆகாஷ் சுப்பிரமணியனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இதா நீங்க சாப்பிட போறீங்களா?
மற்றும் யோகீஸ்வரி அம்மா அவர்களின் கணவர் காலஞ்சென்ற குமரேஷ் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் உயர் திரு சந்தானம் ஐயா அவர்களின் பெற்றோர் ஐயாசாமி லட்சுமி அம்மா அவர்கள் நினைவாக மற்றும் மகாதேவன் ஐயா அவர்களின் பெற்றோர்கள் வெங்கட்ராம ஐயர் விசாலட்சுமி அம்மா அவர்கள் நினைவாக மற்றும் காலஞ்சென்ற சோமசுந்தரம் ஐயா அவர்கள் நினைவாக மனைவி திருமதி பாலசுப்புலட்சுமி அம்மா பர்வத நட்டனாலியா நாட்டியப்பள்ளி மகராஜ நகர் மற்றும் நீலகண்டன் ஐயா அவர்கள் நினைவாக ஏஆர் லைன்.
சாப்பிட போறீங்களா?
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரி வெற்றி அடையணும்.
நீங்கள் சாப்பிட்டு வாங்க, அப்புறம் வாங்கிக்கலாம்.
உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குற வாங்கி பயனடைங்கம்மா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
ஏன் ஒரு சின்ன வைக்கிறேன் ஆட்சியில் பிள்ளைங்க.
ஓம் அகத்தீசாய நம.
நீ சாப்பிட்டு வந்து வாங்கிக்கலாம் போட்டும்.
அம்மா, பொரியல் இருக்கு, அங்க ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. பாத்திரம் உள்ளவங்க இது வாங்கிக்கோங்க. சாம்பார் இருக்கு, பாத்திரம் உள்ளவங்க சாம்பார் வாங்கிக்கோங்க.
என்ன வேணும் உங்களுக்கு?